அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் சேனலை subscribe பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. subscribe பண்ணாம பாக்குறவங்க தயவு செய்து subscribe பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை, புரட்டாசி வெள்ளிக்கிழமை. அதுவும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஜெயந்தி. சுக்கிரன் ஜெயந்தினா என்ன? காந்தி ஜெயந்தி கேள்விப்பட்டிருப்போம், ஹனுமன் ஜெயந்தி கேள்விப்பட்டிருப்போம், கிருஷ்ண ஜெயந்தி கேள்விப்பட்டிருப்போம். அது என்ன சுக்கிரன் ஜெயந்தி அப்படின்னா, சுக்கிர பகவானுடைய பிறந்த நாள் தான் இன்னைக்கு. இந்த வெள்ளிக்கிழமையில நாம சுக்கிர பகவான் நினைச்சு வழிபடும் போது அவருக்கு அவர் நமக்கு நிறைய செல்வங்களை வந்து அள்ளி தருவாரு. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஆடம்பர பிரியர், அதே மாதிரி நமக்கு செல்வங்களை கொடுக்கக்கூடியவர். இவர் தான் பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான். இவர் வந்து வெண் குதிரை வாகனத்துல நமக்கு அழகா வந்து காட்சி தராரு. நெற்றியில வந்து அந்த பெருமாளுடைய நாமம் மாதிரி போட்டு அழகா வந்து நமக்கு காட்சி தராரு. எவ்வளவு ஒரு ஆடம்பரமா இருக்காருன்னு பாருங்க. இவரை பார்க்கும்போதே நமக்கே வந்து செல்வம் சேர்ந்துரும். அப்படிப்பட்ட இந்த சுக்கிரன் யாரு அப்படின்னா, இந்த சுக்கிர பகவான் நம்ம நவ கிரகங்கள்ல ஆஹ் வெள்ளி அப்படிங்கிற கிரகம் தான் இந்த சுக்கிரன். வெள்ளியை வந்து சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழனை வந்து குருன்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி வெள்ளியை வந்து சுக்கிர பகவான்னு சொல்லுவோம். இந்த நவகிரகத்துல ஒரு கிரகம் தான் சுக்கிரன். இந்த சுக்கிரனோட ஆசை இருந்தா என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு திருமண வாழ்க்கைங்கிறது நல்லபடியா அமையும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த ஒற்றுமை வந்து இருக்கும், அந்யோன்யம் கிடைக்கும். இந்த சுக்கிர பகவானை வழிபடும் போது பாத்தீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சமும் கிடைக்கும். சுக்கிரனோட ஆஹ் அனுகிரகம் இருந்தா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மன தெளிவு இருக்கும், நமக்கு வந்து ஆடம்பரமான வாழ்க்கை வந்து அமையும். அதே மாதிரி நமக்கு தங்கம், பணம் இதெல்லாம் வந்து நேர்மையான வழியில் சேரும். இந்த சுக்கிர பகவானை நம்ம வழிபடும் போது நமக்கு நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கும். சுக்கிர ஹோரை வந்து எப்ப வருதுங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த சுக்கிர ஹோரையில நம்ம அந்த ஓரை அறிந்து செயல்பட்டோம்னா கண்டிப்பா நமக்கு நல்லது நடக்கும். வெள்ளிக்கிழமை காலை ஆறு டு ஏழு, அதே மாதிரி மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த நேரம் தான் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர ஹோரை அப்படின்னு சொல்லுவோம். சுக்கிரனுக்குரிய உலோகம் எதுன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த வெள்ளி தாங்க. இந்த வெள்ளியை நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்துறோமோ, வெள்ளி எந்த அளவுக்கு நம்ம வீட்டுல இருக்கோ அந்த அளவுக்கு தங்கமும் வந்து சேரும். வெள்ளியோட அளவை வச்சு, ஒரு வீட்டுல இருக்க வெள்ளியோட அளவை வச்சு அந்த தங்கத்தையும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமையில வெள்ளிக்கிழமை தீ வெள்ளி தீபத்தை ஏற்றும் போது நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும். சுக்கிரனுக்குரிய நிறம்னா நமக்கு தெரிஞ்சிருக்கும், அதாவது வெண்மை நிறம் தான். இந்த வெண்மை நிறத்தை பார்த்தீங்கன்னா ஆஹ் அதாவது தூய்மையின் அடையாளம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த தூய்மையின் அடையாளத்தை நாம அணியும் போது நம்ம மனது வந்து பாத்தீங்கன்னா ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த வெள்ளிக்கிழமைகளை வெண்ணிற ஆடைகளும் நம்ம வந்து அணியலாம். சுக்கிரனுக்கு உரியது. சுக்கிரனுக்கு உரிய தானியம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதுவும் வந்து பாத்தீங்கன்னா வெண்மை தாங்க. வெள்ளை மொச்சை.
இந்த வெள்ளை மொச்சையை நீங்க வேக வைத்து பிரசாதமாகவும் வந்து ஆறு டு ஏழு, ஒன்று டு ரெண்டு, ம-, இரவு எட்டு டு ஒன்பது சுக்கிரனை நினைச்சு நீங்க பண்ணலாம். அது மட்டும் இல்லாம வெறுமனை வந்து வெறும் வெண்மொச்சையை எடுத்து வச்சு நீங்க வந்து இந்த சுக்கிர ஹோரையில நீங்க வழிபாடு செய்யும் போது அந்த சுக்கிர பகவானோட ஆசீர்வாதம் வந்து நமக்கு முழுமையா கிடைக்கும். இதை நீங்க வேக வச்சு பிரசாதமாகவும் வர்றவங்களுக்கு கோவில்ல கொண்டு போய் கூட நீங்க கொடுக்கலாம். அதனால வந்து உங்களுக்கு மென்மேலும் செல்வம் தான் பெருகும். சுக்கிரனுக்குன்னு தனியா கோவிலும் இருக்குங்க. அது எங்கன்னு பாத்தீங்கன்னா கஞ்சனூர் சுக்கிர தோஷ நிவர்த்தி தலம் தான். இது வந்து கும்பகோணம் பக்கத்துல இருக்கு. இந்த கோவிலுக்கு நம்ம செல்லும் போது சுக்கிர திசை வந்து நமக்கு ஏதாவது ஒரு நீச்சம் பெற்றிருக்கு, ஏதாவது ஒரு நமக்கு சங்கடம் வருது அப்படின்னா, செல்வம் வந்து இழக்கிறோம், ரொம்ப கஷ்டப்படுறோம் பணத்தினால அப்படின்னா இந்த கஞ்சனூர் அப்படிங்கிற இடத்துக்கு போய் சுக்கிர பகவானை வழிபாடு செய்யும் போது அதற்குரிய பலன் வந்து நமக்கு நிச்சயமா கிடைக்கும். ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் அந்தந்த கடவுளை வணங்கும் போது நமக்கு மிகச்சிறந்த ஒரு பலன் கிடைக்கும். சுக்கிரனுக்கு உரிய மந்திரம், எந்த ஒரு இறைவனை நம்ம வழிபட்டாலுமே அவங்களுக்குரிய மந்திரத்தை சொல்லும் போது அந்த பூஜைக்கு தனி பலன் கிடைக்கும். இந்த மந்திரத்தை நீங்க வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஓம் ட்ராம் ட்ரீம் ட்ரோம் சக சுக்ராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு இல்ல ஒன்னு டு ரெண்டு இல்ல எட்டு டு ஒன்பது, அதாவது தொடர்ந்து வந்து சொல்லுங்க. நாற்பது நாள்ல இருபதாயிரம் முறை நீங்க இந்த ஜபத்தை வந்து பண்ணிட்டீங்கன்னா, இந்த மந்திரத்தை உச்சரிச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து பண நெருக்கடி, பண கஷ்டம், கடன் தொல்லை இதுல இருந்து கண்டிப்பா விடுபட முடியும். அதே மாதிரி அஹ் சுக்கிரனோட அருளும் வந்து நமக்கு பரிபூரணமா கிடைக்கும். இந்த மந்திரத்தை கண்டிப்பா எழுதி வச்சுக்கோங்க. இவரை வணங்கினா மகாலட்சுமியும் அருள் கிடைக்குமே, உண்மையா? ஆமாங்க, நிச்சயமா. ஏன்னா சுக்கிரனுக்கு அதிபதி, அதாவது அஹ் அதிபதி அதி தேவதை யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம மகாலட்சுமி தாயார் தான். அப்ப சுக்கிரனை வழிபடும் போது மகாலட்சுமி தாயாரோட அருளும் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா பெருமாளோட ஆசையும் நமக்கு கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதத்துல நமக்கு வந்து இந்த சுக்கிர ஜெயந்திங்கிறது வந்திருக்கு. அப்ப மகாலட்சுமி தாயாரோட அருளும் அந்த பெருமாளுக்கு விரதம் இருக்கிறோம் அவருடைய அருளும் அதே மாதிரி சுக்கிரனோட அருளும் கிடைக்கும் போது நமக்கு இந்த புரட்டாசி வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா வந்து அமையும். அடுத்த புரட்டாசி வரும்போது நாம வந்து கண்டிப்பா அந்த ஏழுமலையானுக்கும் அந்த மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கும் நன்றி சொல்ற ஒரு இடத்துலதான் இருப்போங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால வந்து சுக்கிர ஹோரையை வந்து தவற விடாம வழிபாடு செய்யுங்க தொடர்ந்து. இவருடைய வாகனம் பாத்தீங்கன்னா நான் முதல்லயே சொன்ன மாதிரி வெண் குதிரை தான். இந்த வெண் குதிரைங்கிறது பாத்தீங்கன்னா குதிரையினாலே அது வந்து மகாலட்சுமி அம்சம் உடையது. அந்த குதிரை வந்து நம்ம வீட்டுல வந்து ஏழு குதிரைன்னு சொல்லி ஒரு படம்லாம் இப்ப நிறைய பேர் வீட்டுல வச்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து நம்ம வடக்கு திசையை பார்த்து மாட்டும் போது தொழில் சம்பந்தமான அந்த நஷ்டங்கள்லாம் நீங்கி நமக்கு வந்து அந்த திருஷ்டிகள்லாம் அகன்று நமக்கு லாபத்தை வந்து கொடுக்கக்கூடியது. பாருங்க, கெவிலி கூட அடிக்குது.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பிக்கையோட நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு தொழிலில் நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக பயன் அடைஞ்சிருப்பீங்க. அதே மாதிரி நானும் வந்து சுக்கிர ஹோரைங்கிறத மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு நம்மளால பண்ண முடியாட்டி கூட இந்த சுக்கிர ஹோரை வந்து நம்ம செஞ்சோம்னா நமக்கு மகாலட்சுமியோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். வீடும் வந்து சுபிக்ஷமா இருக்கும். நம்மளும் நகமும் நகையும் பணமும் ஓட நம்மளும் நிம்மதியாக வாழலாம். ஏன்னா பணம் இருக்கிறத வச்சுதான் நம்ம சந்தோஷத்தோட அளவே வந்து நிர்ணயிக்கப்படுது. அந்த பணம் வீட்டில் இல்லாத போதுதான் நமக்கு அந்த அன்பும் குறையுது, நிறைய வந்து சங்கடங்கள் ஏற்படுது. அதனால நமக்கு தேவையா தேவைக்கு அதிகமாக இல்லாட்டியும் தேவைக்குரிய பணத்தை நம்ம வந்து சேர்த்து வைக்கணும். கடன் இல்லாத வாழ்வு வாழணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க, கணவன் மனைவி வந்து ஒற்றுமையா இருக்கணும், அவங்களுக்குள்ள எந்த சண்டை சச்சரவும் இருக்கக்கூடாது, அவங்க குடும்பம் வந்து சுபிக்ஷமா இருக்கணும், இந்த வருஷம் இருந்ததை விட அடுத்த வருஷம் வந்து நான் நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சுக்கிர ஜெயந்தியை வந்து தவற விட்டுறாதீங்க. தயவு செய்து ஓரை அறிந்து செயல்படுங்க. கண்டிப்பா அதனுக்குரிய பலன் வந்து பெரியது. அதனாலதான் நம்ம பாத்தீங்கன்னா ஆறு டு ஏழு வந்து நிலைவாசல் பூஜை செய்ய சொல்லுவாங்க. ஏன்னா நிலைவாசல்ல குலதெய்வமும் இருப்பாங்க, அதே மாதிரி லக்ஷ்மி தாயாரும் காத்துக்கிட்டு இருப்பாங்க உள்ள வர்றதுக்காக. லக்ஷ்மி தாயார் வந்தா பெருமாளும் உள்ள தானா வந்துருவாரு. இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற இடத்துல கண்டிப்பா சுக்கிரனும் வந்து இருப்பாரு. அப்படி இருக்கும்போது நம்ம அந்த மாதிரி வெள்ளிக்கிழமையிலையாவது அதனாலதான் விளக்கேத்துங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி விளக்கேத்துறதும் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு அந்த மாதிரிலாம் ஏத்தாம காலையில எந்திரிச்சு அன்னைக்கு ஒரு நாளாவது சீக்கிரமா நம்ம எழுந்து குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்த முடியாட்டியும் இந்த ஆறு டு ஏழு அதை தவற விட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் மதியம் ஒன்று டு ரெண்டும் இந்த மந்திரத்தை வந்து ஜபம் பண்ணுங்க. இரவு எட்டு டு ஒன்பதும் ஜபம் பண்ணுங்க. எதேதோ நம்ம செஞ்சு பார்த்துட்டோம், எதுவுமே நடக்கல, சரி கடைசியா இதை ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு விளிம்புல இருக்கவங்க கண்டிப்பா நாளை இந்த வெள்ளிக்கிழமைனால தவற விட்டுறாதீங்க. இந்த சுக்கிர ஹோரை அந்த பூஜையை வந்து கண்டிப்பா செய்யுங்க. சுக்கிரனோட பிறந்தநாள் அன்னைக்கு அவரை சந்தோஷப்படுத்தி நாமும் அவரோட ஆசீர்வாதத்தை பெறுவோம். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில நெய் விளக்கு ஏத்தி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெண் மொச்சையெல்லாம் வச்சு நீங்கள் வந்து சுக்கிர பகவான் நினைச்சு வழிபாடு செய்யுங்க. நெய் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நெய் வந்து சுக்கிரனுக்கு உரியது, அதே மாதிரி மகாலட்சுமிக்கும் உரியது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஏதாவது ஒரு கஷ்டம் வந்து நமக்கு தீராதான் நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த நாளை தவற விடாம கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுக்கு நல்லதே நடக்கும்.